நிம்மதியான வாழ்க்கை மதிப்பான வாழ்க்கை காலை எழுதாமா மாடுகளை கழுவி கண்டித்து கூட்டிக் கொண்டு சென்றோமா நாட்டு நட்டோமா என்று நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம் ஆனால் இன்றைக்கு கடல் சுமையால் தள்ளப்பட்ட ஒரு வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையை போய்விட்டது மரியாதையும் போய்விட்டது சுயமரியாதை இழந்த ஒரு உடல்நிலை வாழ்க்கையாக இன்று நம்முடைய வாழ்க்கை நின்று கொண்டிருக்கிறது ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றாலும் அறுவடைக்காக காத்து கொண்டிருக்கிறோம் அறுவடையின் போது வரலாறு

தொழை நம்மளுடைய நிம்மதியான வாழ்க்கையை தொலைத்து வெளிநாட்கள் ஆகிவிட்டது அந்த சுயமரியாதை மீட்டெடுப்போம் உயர்ந்து அதை மாவட்டி okay. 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 okay.